So part A இலக்கணம். இதில் நம்ம சப்ஹெட்டிங் வந்து பத்தொன்பது பார்க்கலாம். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ இதில் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் வரைக்கும் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருப்பேன் நான். ஸோ இதில் ஃபஸ்ட்டு ஒரு கொஸ்டின் ஒன்று பார்ப்போம். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ அவலை நினைத்து உரலை இடித்தல், இந்த உவமைக்கான பொருள் கேட்டிருக்காங்க. அவலை நினைத்து உரலை இடித்தல்னா எண்ணமும் செயலும் ஒத்து வராமை. அவலை நினைத்து உரலை இடித்தல்னா எண்ணமும் செயலும் ஒத்து வராமை. ஸோ அதுக்கு அடுத்ததான் ஆகாய தாமரை, இந்த உவமைக்கான பொருள் பார்த்தோம்னா இல்லாத ஒன்று. ஆகாய தாமரைனா இல்லாத ஒன்று. ஸோ அதுக்கு அடுத்ததான் பசுமரத்தாணி போல, இந்த உவமைக்கான பொருள் பார்த்தோம்னா மனதில் பதிதல். பசுமரத்தாணி போலனா மனதில் பதிதல். ஸோ அதுக்கு அடுத்ததான் கல்லில் நார் உரித்தல், இந்த உவமைக்கான பொருள் கேட்டிருக்காங்க. கல்லில் நார் உரித்தல்னா இயலாத செயல். ஸோ அதுக்கு அடுத்ததாக யானை புக்க புலம் போல, இந்த உவமைக்கான பொருள் பார்த்தோம்னா வீணாகுவது. யானை புக்க புலம் போலனா வீணாகுவது. ஸோ அதுக்கு அடுத்ததாக வியலுக்கு இறைத்த நீர் போலனா இந்த உவமைக்கான பொருள் பார்த்தோம்னா பயனற்ற செயல். வியலுக்கு இறைத்த நீர் போலனா பயனற்ற செயல். ஸோ அதுக்கு அடுத்ததாக பழம் நழுவி பாலில் விழுந்தது போல, இந்த உவமைக்கான பொருள் பார்த்தோம்னா எதிர்பாராத நல்வாய்ப்பு. பழம் நழுவி பாலில் விழுந்தது போலனா எதிர்பாராத நல்வாய்ப்பு. ஸோ அதுக்கு அடுத்ததாக எடுப்பார் கைப்பிள்ளை, இந்த உவமைக்கான பொருள் பார்த்தோம்னா சொல்பவர் பேச்சை கேட்டு நடப்பவர். எடுப்பார் கைப்பிள்ளைனா சொல்பவர் பேச்சை கேட்டு நடப்பவர். ஸோ ஆகாய தாமரை இல்லாத ஒன்று. ஸோ இது நம்ம மேலேயே பார்த்துட்டோம். ஸோ இதுக்கப்புறம் நிறைய கொஸ்டின்ஸ் அதே மாதிரி தான் ரிப்பீட்டட் ஆகும். ஸோ மடை திறந்த வெள்ளம் போல, இந்த உவமையின் பொருள் பார்த்தோம்னா தடையின்றி மிகுதியாக. மடை திறந்த வெள்ளம் போலனா தடையின்றி மிகுதியாக. ஸோ உடலும் உயிரும் போலம்னா இணை பிரியாமை. உடலும் உயிரும் போலனா இணை பிரியாமை. ஸோ பாரதியின் பாடல்கள் உள்ளங்கை நெல்லிக்கனி போல அனைவருக்கும் விளங்கும். ஸோ உள்ளங்கை நெல்லிக்கனி போலனா வெளிப்படைத்தன்மை. ஸோ அதுக்கு அடுத்ததான் கொடிகட்டி பறத்தல், இந்த உவமைக்கான பொருள் கேட்டிருக்காங்க. கொடிகட்டி பறத்தல்னா புகழ்பெற்று விளங்குதல். ஸோ அதுக்கு அடுத்ததாக காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல, இந்த உவமைக்கான பொருள் கேட்டிருக்காங்க. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போலனா தற்செயல் நிகழ்வு. ஸோ அதுக்கு அடுத்ததாக பாரதியின் பாடல்கள் அனைவருக்கும் எளிதில் பொருள் விளங்கும். ஸோ இந்த உவமைக்கான பொருள் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் எளிதில் பொருள் விளங்கும் அப்படின்னா வெளிப்படைத்தன்மை. வெளிப்படைத்தன்மை எதுக்கு வரும்? உள்ளங்கை நெல்லிக்கனி போல. ஸோ உள்ளங்கை நெல்லிக்கனி போலன்ற இந்த உவமைக்கு தான் ஸோ எளிதில் பொருள் விளங்கும் அப்படின்ற அந்த ஒரு கோ அந்த வார்த்தைன்றது பொருள் வரும். ஸோ அதுக்கு அடுத்ததான் ஸோ பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. நெல்லிக்காய் மூட்டை கொட்டினார் போல. ஸோ நெல்லிக்காய் மூட்டை கொட்டினார் போலனா ஒற்றுமையின்மை. ஸோ அதுக்கு அடுத்ததாக கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல, இந்த உவமைக்கான பொருள் பார்த்தோம்னா எதிர்பாராத நிகழ்வு. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போலனா எதிர்பாராத நிகழ்வு. ஸோ அதுக்கு அடுத்ததாக பசுமரத்தாணி போலனா எளிதில் மனதில் பதிதல். நெல்லிக்காய் மூட்டை கொட்டினார் போலனா ஒற்றுமையின்மை. ஸோ இதெல்லாம் நம்ம மேலேயே பார்த்துட்டோம். ஸோ கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போலனா எதிர்பாராத நிகழ்வு. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போலனா எதிர்பாராத நிகழ்வு. ஸோ கல்லில் நார் உரித்தல், இந்த உவமைக்கான பொருள் பார்த்தோம்னா இயலாத செயல். ஸோ நெல்லிக்காய் மூட்டை கொட்டினர் போலனா ஒற்றுமையின்மை. வியலுக்கு இறைத்த நீர் போலனா பயனற்ற நிகழ்வு.
மழைமுகம் காணா பயிர் போலனா ஸோ வாடி இருத்தல். மழைமுகம் காணா பயிர் போல இந்த உவமைக்கான பொருள் பார்த்தோம்னா வாடி இருத்தல். ஸோ கிணற்று தவளை போலனா அறியாமை. கிணற்று தவளை போலனா அறியாமை. ஸோ பசுமரத்தாணி போலனா எளிதில் மனதில் பதிதல். பசுமரத்தாணி போலனா எளிதில் மனதில் பதிதல். ஸோ வேலியே பயிரை மேய்ந்தது போல இந்த உவமைக்கான பொருள் பார்த்தோம்னா கடமை தவறுதல். வேலியே பயிரை மேய்ந்தது போலனா கடமை தவறுதல். ஸோ அதுக்கு அடுத்ததான் ஸோ கண்ணை காக்கும் இமை போலனா பாதுகாப்பு. பாதுகாப்புன்னா அதுக்கான பொருள் வந்து பேணல். ஸோ கண்ணை காக்கும் இமை போலனா பேணல். ஸோ அதுக்கு அடுத்ததான் ஸோ மழை முகம் காணா பயிர் போலனா நீண்ட நாள் காணாமல் இயங்குவது. மழை முகம் காணா பயிர் போலனா நீண்ட நாள் காணாமல் இயங்குவது. ஸோ எலியும் பூனையும் போலனா பகைமை தான். ஸோ அதுக்கு அடுத்ததான் அறிஞர் அண்ணாவின் மேடை பேச்சு மடை திறந்த வெள்ளம் போல் அமைந்துள்ளதுன்னா ஸோ தெளிவான சீரான பேச்சு. அறிஞர் அண்ணாவின் மேடை பேச்சு மடை திறந்த வெள்ளம் போல் அமைந்துள்ளதுன்னா ஸோ அதுக்கான உவமை கேட்டிருக்காங்க, தெளிவான சீரான பேச்சு. ஸோ அதுக்கு அடுத்ததான் ஸோ தீயொழுக்கம் காணல் நீர் போன்றது. ஸோ காணல் நீர்னா இருப்பது போல் தோன்றும், ஆனால் இருக்காது. ஸோ அதுக்கு அடுத்ததாக பழம் நழுவி பாலில் விழுந்தது போலனா ஸோ நினைத்தது ஒன்று பிடித்த செயல் ஒன்று எதிர்பாராமல் நடப்பது. பழம் நழுவி பாலில் விழுந்தது போலனா நினைத்தது ஒன்று பிடித்த செயல் ஒன்று எதிர்பாராமல் நடப்பது. ஸோ அதுக்கு அடுத்ததான் மழைமுகம் காணா பயிர் போலனா ஸோ இந்த உவமைக்கான பொருள் கேட்டிருக்காங்க. மழைமுகம் காணா பயிர் போலனா வறட்சி, வாட்டம், துன்பம். ஸோ எது வேணாலும் வரலாம். ஸோ மழைமுகம் காணா பயிர் போலனா வறட்சி, வாட்டம், துன்பம். ஸோ அதுக்கு அடுத்ததான் ஸோ இதை பொறுத்துக்க சொல்லியிருக்காங்க. ஓமை கண்ட கனவு போலனா தவிப்பு, கூற முடியாது யார்கிட்டையும். ஸோ அதுக்கு அதுக்கு அடுத்ததாக உடுக்கை ஏந்தவன் கை போல, அதுக்கான நட்பு என்பது வரும். அதுக்கு அடுத்ததாக வரையா மரபின் மாறி போலனா கொடை என்பது வரும் அதுக்கு. ஸோ ஒரு முயல் ஆமை போலனா அடக்கம் என்பது வரும். ஸோ இதில் உடுக்கை ஏந்தவன் கை போலனா நட்பு, வரையா மரபின் மாறி போலனா கொடை என்பது வரும். ஸோ அதுக்கு அடுத்தது பொருந்தா இணை கேட்டுக்கிறாங்க. ஸோ அப்போ மற்ற ஆப்ஷன்ஸ்லாம் கரெக்டாக தான் இருக்க போகுது. ஸோ உள்ளங்கை நெல்லிக்கனி போலனா தெளிவு தான் வரும். ஸோ நகமும் சதையும் போலனா நட்பு என்பது கரெக்டாக இருக்குது. நீர்மேல் எழுத்து போலனா நிலை இல்லை தான். ஸோ அதுக்கடுத்து ஆனால் மழைமுகம் காணா பயிர் போலனா உவகை வராது, அதுக்கு வாட்டம், வறுமை இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று வரும். ஸோ அதுக்கடுத்தா இரட்டை கிளவி போலனா ஒற்றுமை. எம்ஜிஆர் திரைத்துறையில் கொடி கட்டி பறந்தார். கொடி கட்டி பறத்தல் அதுக்கான உவமை பார்த்தோம்னா புகழ்பெற்று விளங்குதல். ஸோ அதுக்கு அடுத்ததான் உள்ளங்கையில் நெல்லிக்கனி போலனா வெளிப்படைத்தன்மை. ஸோ வியலுக்கு இறைத்த நீர் போலனா பயனற்ற செயல். காக்கை உட்கார பனம்பழ விழுந்தது போலனா அது தற்செயல் நிகழ்வு தான் வரும். தாமரை இலை நீர் போலனா ஒட்டியும் இருக்கும் ஒட்டாமலும் இருக்கும். அதாவது ஒட் ஒட்டாமலும் ஒதுங்காமலும் இருக்கும். தாமரை இலை நீர் போலனா ஒட்டாமலும் ஒதுங்காமலும் இருக்கும். ஸோ உடலும் உயிரும் போலனா ஒற்றுமை தான். உள்ளங்கை நெல்லிக்கனி போலனா இந்த உவமைக்கான பொருள் வந்து தெளிவு. உள்ளங்கை நெல்லிக்கனி போலனா தெளிவு. ஸோ கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போலனா எதிர்பாராத ஒரு நிகழ்வு. நெல்லிக்காய் மூட்டை கொட்டினார் போலனா ஒற்றுமையின்மை, எல்லாமே சிதறி ஓடிடும் அங்கங்கே. ஸோ அதுக்கு அந்த உவமை தான் வரும். ஸோ காணல் நீர் அப்படின்னா இருப்பது போல் தோன்றும் ஆனால் இருக்காது. ஸோ எடுப்பார் கைப்பிள்ளைனா யார் சொன்னாலும் அதை அப்படியே கேட்பது. எடுப்பார் கைப்பிள்ளைனா யார் எதை சொன்னாலும் கேட்பது.
ஸோ அத்தி பூத்தது போலனா இது மிக அரிதாக. அத்தி பூத்தது போலனா மிக அரிதாக. ஸோ உடலும் உயிரும் போலனா ஒற்றுமை. ஸோ அதுக்கு அடுத்ததான் உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. ஸோ இந்த பழமொழிக்கான பொருள்னா நன்றி மறவாமை. உப்பிட்டவரை உள்ளளவும் நினைனா நன்றி மறவாமை. ஸோ கிணற்று தவளை போல, கிணற்று தவளை போலனா உலக அறிவின்மை. ஸோ உலக அறிவு என்பது இருக்காது. ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா வியலுக்கு இறைத்த நீர் போலனா பயனற்ற செயல். ஸோ பயனின்மை என்பது வரும். ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்ட் இதில். ஸோ அதுக்கு அடுத்ததாக கிணற்று தவளை போலனா உலக அறிவின்மை. ஸோ உள்ளங்கை நெல்லிக்கனி போலனா வெளிப்படைத்தன்மை. வியலுக்கு இறைத்த நீர் போலனா பயனற்ற செயல். ஸோ காக்கை உட்கார பனம்பழ விழுந்தது போலனா தற்செயல் நிகழ்வு. சுடச்சுடரும் பொன் போல, இந்த ஓமைக்கான பொருள் கேட்டிருக்காங்க. சுடச்சுடரும் பொன் போல் அப்படின்னா ஞானம் வளரும். சுடச்சுடரும் பொன் போல்னா ஞானம் வளரும். ஸோ அதுக்கு அடுத்ததாக பசுமரத்தாணி போலனா எளிதில் மனதில் பதிதல். அதுக்கடுத்ததாக துஞ்சு புலி இடறிய சித்தடன் போல. துஞ்சி புலி இடறிய சித்தடன் போலனா அறியாமை. துஞ்சி புலி இடறிய சிதடன் போல, இந்த ஓமைக்கான பொருள் பார்த்தோம்னா அறியாமை. ஸோ மடை திறந்த வெள்ளம் போலனா தடையின்றி மிகுதியாக. பசுமரத்தாணி போலனா எளிதில் மனதில் பதிதல். பசுமரத்தாணி போலனா எளிதில் மனதில் பதிதல். வியலுக்கு இறைத்த நீர் போலனா பயனற்ற செயல். அதே தான் மறுபடியும் பசுமரத்தாணி போலனா எளிதில் மனதில் பதிதல். ஸோ காக்கை காக்கை உட்கார பனம்பழ விழுந்ததுன்னா தற்செயல் நிகழ்வு தான். அவசர குடுக்கை அப்படின்னா எண்ணி செயல்படாமை. ஸோ இதில் எது சரியானதுன்னு தான் கேட்டுக்கிறாங்க. ஸோ இலவு காத்த கிளினா ஏமாற்றம். ஸோ இடியோசை கேட்டு நாகம்னா வருத்தம் இல்லை துன்பம் என்பது வரும். இலவு காத்த கிளினா ஏமாற்றம் என்பது தான் வரும். ஸோ பேரறிவாளனின் திரு போல எனும் உவமை வந்து கூறும் பொருள் எதுவென கண்டறிக. பேரறிவாளனின் திருனா பலருக்கும் பயன்படும். ஸோ அதுக்கு அடுத்ததாக தாமரை இலை நீர் போலனா பட்டும் இருக்கும் படாமலும் இருத்தல். தாமரை இலை நீர் போலனா பட்டும் படாமல் இருத்தல். ஸோ மழைமுகம் காணா பயிர் போலனா வருந்துதல். ஸோ அதுக்கு அடுத்ததாக பசுமரத்தாணி போலனா எளிதில் மனதில் பதிதல். நெல்லிக்காய் மூட்டை கொட்டினர் போலனா ஒற்றுமையின்மை. காக்கை உட்கார பனம்பழ விழுந்ததுன்னா தற்செயல் நிகழ்வு தான் அது. ஸோ அதுக்கு அடுத்ததாக உள்ளங்கை நெல்லிக்கனி போலனா வெளிப்படைத்தன்மை. ஸோ அதுக்கு அடுத்ததாக திருவிழாவை காண மடை திறந்த வெள்ளம் போல் மக்கள் வந்தனர். ஸோ தடையின்றி மிகுதியாக. மடை திறந்த வெள்ளம் போல்னா தடையின்றி மிகுதியாக. ஸோ வியலுக்கு இறைத்த நீர் போலனா பயனற்ற செயல் என்பது தான் வரும். ஸோ வேலியே பயிரை மேய் மேய்ந்தது போல, இந்த ஓமைக்கான பொருள் கேட்டிருக்காங்க. ஸோ வேலியே பயிரை மேய்வதுன்னா கடமை தவறுதல். நெல்லிக்காய் மூட்டை கொட்டினர் போலனா ஒற்றுமையின்மை தான் கரெக்டாக இருக்கும் அதுக்கு. ஸோ வியலுக்கு இறைத்த நீர் போலனா பயனற்ற செயல். நகமும் சதையும் போலனா நட்பு. ஸோ அது அதுக்கு அடுத்ததான் வியலுக்கு இறைத்த நீர் போலனா பயனற்ற செயல். நிலவும் வானும் போலனா நிலவும் வானும் போலனா ஒற்றுமை தான் வரும் அதுக்கு. ஸோ கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போலனா எதிர்பாராத நிகழ்வு. உள்ளங்கை நெல்லிக்கனி போலனா வெளிப்படைத்தன்மை. ஸோ இடி விழுந்த நாகம் போல், அதாவது இடி விழுந்த மரம் போல்னா ஸோ துன்பம். இடி விழுந்த மரம் போல் இந்த ஓமைக்கான பொருள் கேட்டிருக்காங்க. துன்பம் என்பது தான் வரும். ஸோ அதுக்கு அடுத்ததாக கொடி கட்டி பறத்தல் அப்படின்னா புகழ்பெற்று விளங்குதல்.
ஸோ இதில் எது தவறுன்னு தான் கேட்டுக்கிறாங்க. ஸோ மற்ற ஆப்ஷன்ஸ் எல்லாம் சரியாக இருக்கும் போது பசுமரத்தாணி போலனா எளிதில் மனதில் பதிதல் கரெக்டு தான். மடை திறந்த வெள்ளம் போலனா தடையின்றி கரெக்டு தான் அதுவுமே. ஸோ வியலுக்கு இறைத்த நீர் போலனா பயனற்ற செயல். ஆனால் கீரியும் பாம்பும் போலனா அது ஒற்றுமை வரக்கூடாது, பகைமை தான் வரணுங்க. ஸோ அந்த ஆப்ஷன் தான் அதில் பொருந்தாதது. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ கல்லில் நார் உரித்தல்னா இயலாத செயல். ஸோ தாமரை இலை நீர் போலனா பற்றின்றி இருத்தல், பற்றற்று இருத்தல். ஸோ அதுக்கு அடுத்ததான் உடலும் உயிரும் போலனா ஒற்றுமை என்பது தான் வரும். ஸோ முதலை கண்ணீர் இந்த உவமைக்கான பொருள் கேட்டுருக்காங்க. ஸோ பொய் எழுகை, பொய்யான நட்பு, தீமை தரக்கூடிய கண்ணீர். முதலை கண்ணீர்னா பொய் எழுகை என்பது தான் கரெக்டு. ஸோ அதுக்கு அடுத்ததான் பாரியின் பரம்பு மலையின் புகழ் குன்றின் மேலிட்ட விளக்கு போல். ஸோ குன்றின் மேலிட்ட விளக்கு போலனா ஸோ புகழ் வந்து பார்த்தோன்னா ஓங்கி இருப்பது, பரம்பு மலையின் புகழ் ஓங்கியது. ஸோ குன்றின் மேலிட்ட விளக்கு போலனா பரம்பு மலையின் புகழ் ஓங்கியது. ஸோ அதுக்கு அடுத்ததான் கிணற்று தவளை போலனா குறுகிய அறிவுடையவன், அதாவது வளவன் குறுகிய அறிவுடையவனாக வாழ்ந்தான். மழைமுகம் காணா பயிர் போலனா ஏக்கம் இல்லை வாட்டம் என்பது கூட வரும். ஸோ நெல்லிக்காய் மூட்டை கொட்டினார் போலனா ஒற்றுமை என்பது தான் வரும். நகமும் சதையும் போலனா ஒற்றுமை என்பது வரும். நகமும் சதையும் போல் இருப்பது எதுனா ஒற்றுமை என்பது வரும். நட்பு என்பது கூட வந்து பார்த்திங்கன்னா வரும் சில நேரத்தில். ஸோ நகமும் சதையும்னா ஒற்றுமை என்பது வரும். ஸோ அதுக்கு அடுத்ததாக கீரியும் பாம்பும் போலனா பகைமை என்பது தான் வரும். ஸோ அதுக்கு அடுத்ததாக கண்ணிமை காப்பது போலனா பாதுகாப்பு, கண்ணிமை காப்பது போலனா பாதுகாப்பு. ஸோ உடலும் உயிரும் போலனா ஒற்றுமை என்பது வரும். உள்ளங்கை நெல்லிக்கனி போலனா வெளிப்படைத்தன்மை. ஸோ அதுக்கு அடுத்ததாக வியலுக்கு இறைத்த நீர் போலனா பயனற்ற செயல் என்பது தான் கரெக்டு. கல்லில் நார் உரித்தல்னா இயலாத காரியம்தான். ஆகாய தாமரைனா இல்லாத ஒன்று. மடை திறந்த வெள்ளம் போலனா தங்கு தடையின்றி மிகுதியாக. வியலுக்கு இறைத்த நீர் போலனா பயனற்ற செயல். குன்றேறி யானை போர் கண்டற்றல்னா பாதுகாப்பு. குன்றேறி யானை போர் கண்டற்றல்னா பாதுகாப்பு. ஸோ மழை மழைக்கான பயிர் போலனா வாட்டம், சோகம் எது ஒன்றாலும் வரும். மழைக்கான பயிர் போலனா சோகம். ஸோ திருவள்ளுவரின் புகழ் வந்து உள்ளங்கை நெல்லிக்கனி போல உலகம் அறிந்துள்ளது. திருவள்ளுவரது புகழ் வந்து உள்ளங்கை நெல்லிக்கனி போல உலகம் அறிந்துள்ளது. ஸோ கடலில் கரைத்த பெருங்காயம். ஸோ கடலில் கரைத்த பெருங்காயம் யாருக்குமே பயன்படாது. ஸோ அதுக்கு பயனின்மை தான் வரும். ஸோ அத்தி பூத்தது போல் அரிய அரிதாக, அத்தி பூத்தது போல்னா அரிதாக. ஸோ அவசர குடுக்கை அப்படின்னா எண்ணி செயல்படாமை. பசுமரத்தாணி போலனா எளிதில் மனதில் பதிதல். இலவு காத்த கிளி போலனா ஏமாற்றம் என்பது தான் வரும். ஸோ எலியும் பூனையும் போலனா பகைமை என்பது வரும். ஸோ வேற்றுமை என்பதுமே வரும். ஸோ மலரும் மனமும் போலனா மலரும் மனமும் போலனா ஒற்றுமை என்பது தான் கரெக்ட். இதில் மலரும் மனமும் போலனா ஒற்றுமை என்பதே வரும். ஸோ அத்தி பூத்தது போலனா அரிய நிகழ்வு. ஸோ தாயொப்ப பேசும் மகள் இந்த உவமைக்கான பொருள் கேட்டிருக்காங்க. தாயை போன்று பேசுதல். ஸோ அதுக்கு அடுத்ததாக இலவு காத்த கிளி போலனா ஏமாற்றம் என்பது வரும். ஸோ ஊருணி நீர் நிறைந்தற்றி, ஊருணி நீர் நீர் நிறைந்தற்றினா ஊருணி நீர் நிறைந்தது போல.
ஸோ அதுக்கு அடுத்ததான் மரபு தொடரின் பொருள் அறிக. ஏட்டுச் சுரக்கை கறிக்குதவாதுன்னா பட்டறிவு இல்லாத படிப்பறிவு. ஏட்டுச் சுரக்கை கறிக்கது கறிக்குதவாதுன்னா பட்டறிவு பட்டறிவு இல்லாத படிப்பறிவு. ஸோ தேன் போன்ற மொழி இத்தொடரின் வந்து பார்த்தோன்னா உவமை கேட்டுக்கிறாங்க. ஸோ தேன் போன்ற மொழி அப்படின்னா இது வந்து விரி உவமை தான் வரும். ஸோ இது இதில் வரக்கூடியது. ஸோ இது வந்து இலக்கண குறிப்பில் வரும். இது தேன் போன்ற மொழினா விரி உவமை என்பது தான் கரெக்டு. ஸோ மரபு தொடருக்கான பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆகாய தாமரைனா இல்லாத ஒன்று. ஸோ அதுக்கு அடுத்ததான் அத்தி பூத்தது போல் அப்படின்னா அரிய செயல் வரும். உயிரும் உடம்பும் போல் அப்படின்னா ஒற்றுமை என்பது வரும். ஆற்றில் கரைத்த புலினா பயனின்மை தான் வரும். ஸோ இடி விழுந்த மரம் போல்னா வேதனை என்பது வரும். ஸோ அதுக்கு அடுத்ததாக ஆகாய தாமரைனா இல்லாத ஒன்று. ஆயிரங்காலத்து பயிர்னா நீண்ட காலத்திற்கு உரியது. முதலை கண்ணீர்னா பொய்யழுகை என்பது வரும். கொடி கொட்டி அளத்தல் அப்படின்னா மிகுதியாக பேசுதல். ஸோ காத்திருந்து ஏமாந்தது, அதான் காத்திருந்து ஏமாந்து போவதுன்னா இலவு காத்த கிளி போல. ஸோ அதுக்கு அடுத்ததாக பற்றுக்கோடற்ற அப்படின்னா அடியற்ற மரம். பற்றுக்கோடற்றனா அந்த உவமைக்கான பொருள் பார்த்தோம்னா அடியற்ற மரம். ஸோ நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கு நீராயினும். ஸோ இது நாலடியார் பாடல் தான். ஸோ இதுக்கான பொருள் வந்து பார்த்தோம்னா உதவ மாட்டார் அப்படின்னு தான் வரும். ஸோ அதுக்கு அடுத்ததான் கடலில் கரைத்த பெருங்காயம் போலனா வீணாதல். ஸோ கிளியை வளர்த்து பூனையின் கையில் கொடுத்தது போல இந்த உவமைக்கான பொருள் கேட்டுக்கிறாங்க. ஸோ இதுக்கான ஆப்ஷன் எதுன்னு பார்த்தோம்னா துன்பம் தான் வரும். ஸோ கிளி எடுத்து போயிட்டு பூனை கிட்ட கொடுத்தா அது என்ன பண்ணும், அதை அடித்து சாவடிச்சிடும். ஸோ அப்போ அதுக்கான ஆன்சர் வந்து துன்பம் தான் வரும். ஸோ பகலவனை கண்ட பனி போலனா ஸோ துன்பம் நீங்குதல். பகலவனை கண்ட க பனி போலனா துன்பம் நீங்குதல். பசுமரத்தாணி போலனா தெளிவு. ஸோ வியலுக்கு இறைத்த நீர் போல இந்த உவமைக்கான பொருள் பார்த்தோன்னா பயனற்ற போதல், பயனற்ற செயல் தான் வரும். அதுக்கு அடுத்ததாக சிதறிய முத்து போல் அப்படின்னா நிலையில்லாதது. சிதறிய முத்து போல் இந்த உவமைக்கான பொருள் பார்த்தோம்னா நிலையில்லாதது. ஸோ அண்ணனடை கற்க போய் தன்னடையும் எழுந்தது போலனா இழப்பு. அண்ணனடை கற்க போய் தன்னடையும் எழுந்தது போலனா இழப்பு. ஸோ இன்பம் மிகுதி இந்த உவமைக்கான பொருள் கேட்டுக்கிறாங்க. பழம் நழுவி பாலில் விழுந்தது போலனா இன்பம் மிகுதி. ஸோ இலைமறை காய் போல்னா மறைபொருள். இலைமறை காய் போல்னா மறைபொருள். உவமை கண்ட கனவு போலனா தவிப்பு, கூற இயலாமை. பகலவனை கண்ட பனி போலாயிற்று துன்பம். ஸோ உடன் நீங்கியது. பகலவனை கண்ட பனி போலாயிற்று துன்பம்னா உடன் நீங்கியது. ஸோ கடன்பட்டார் நெஞ்சம் போலனா கலக்கம். கடன்பட்டார் நெஞ்சம் போல்னா இந்த உவமைக்கான பொருள் பார்த்தோம்னா கலக்கம் என்பது தான் வரும். ஸோ காணா மயிலாட அது கண்டு ஆடும் வான்கோழி போல. ஸோ காணா மயிலாட அது கண்டு ஆடும் வான்கோழி போல இந்த உவமை தொடருக்கு ஏற்றது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நான் கடின உழைப்பினை மேற்கொண்டாலும் மணியினை போல் உயர முடியவில்லை. காணா மயிலாட அது கண்டு ஆடும் வான்கோழி போலனா நான் கடின உழைப்பினை மேற்கொண்டாலும் மணியினை போல் உயர முடியவில்லை.
ஸோ அதுக்கு அடுத்ததான் மரப்பாவை நாணல் உயிர் மருட்டல் போல என்ற உவமைக்கான பொருளை தேர்ந்தெழுதுக. ஸோ அரிய செயல். மரப்பாவை நாணல் உயிர் மருட்டல் போலனா அரிய செயல். ஸோ நீருக்குள் பாசி போலனா ஒற்றுமை, ஒற்றுமை என்பது வரும். ஸோ இதுக்கான பொருள் தான் கேட்டிருக்காங்க. நீருக்குள் பாசி போலனா அறிவழகனும் தமிழ்ச்செல்வனும் உற்ற நண்பர்கள். நில்லா உலகம் புள்ளியே நெறித்த போல். நில்லா உலகம் புள்ளியே நெறித்த போல். இந்த உவமைக்கான பொருள் கேட்டுக்கிறாங்க. நிலையாமை என்பது வரும். நில்லா உலகம் புள்ளியை நெறித்த போல்னா நிலையாமை. ஸோ கனி இருக்க காய் விரும்பியது போல்னா அறியாமை. உலகம் நிலை, அதாவது உலக நிலைகளை அறியாதிருத்தல்னா கிணற்று தவளை போல். உலக நிலைகளை அறியாதிருத்தல்னா கிணற்று தவளை போல். ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா சரியான உவமையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ வேகம், வேகம் என்பதற்கு சரியான உவமை கேட்டுக்கிறாங்க. காய்ந்த மாடு கம்பங்கொல்லையில் மேய்ந்தது போல. ஸோ வேகம் என்பதற்கான உவமை பார்த்தோம்னா காய்ந்த மாடு கம்பங்கொல்லையில் மேய்ந்தது போல. ஸோ உவமையில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம முடிச்சிட்டோம். ஸோ அடுத்து வரக்கூடிய குரூப் டூ இல்லை TNPSCயில் எந்த எக்ஸாம்ஸ் நடந்தாலும் சரி, உவமையிலிருந்து கம்பல்சரி ரெண்டு கொஷின்ஸ் எப்போவுமே எடுப்பாங்க. ஸோ இந்த கொஷின்ஸ் மட்டும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போனாலே போதும். ஸோ இதிலிருந்து வரக்கூடிய அந்த ரெண்டு கொஷின் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணுவீங்க. ஸோ அடுத்த ஒரு டாப்பிக்கில் நம்ம பார்க்கலாம்.